வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு புக் வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்கள் எழுதிய பிறவி பெருங்கடல். இந்த ஆத்தர் வந்து 2020ஆம் ஆண்டு விஷ்ணுபுரம் விருது வாங்கியிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு மா அரங்கநாதன் அறக்கட்டளை விருதும் அவர் வாங்கியிருக்காரு. இந்த நாவல் இவருக்கு 5வது நாவல். இந்த நாவல்ல வந்து இரண்டே இரண்டு கதாபாத்திரங்கள் தான். ஆனா இந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய கிளைக்கதைகள் ரொம்ப அழகழகா நிறைய மர்மங்களோட, அடையாளங்களோட, குறியீடுகளோட ஒரு சுவாரஸ்யமா எடுத்துட்டு போகுதுன்னு தான் சொல்லலாம். அந்த குறியீடுகள், அந்த மர்மங்கள் வந்து இந்த கதைக்கு அடுத்த லீடா இருக்குன்னு சொல்லலாம். இந்த கதாபாத்திரம் இரண்டு பேர் யார் அப்படின்னா ஜோசப், ரத்னவேலு. இந்த ரெண்டு பேரும் பிறப்பின் ரகசியத்தை தேடி போறாங்க. இது ஏதோ வேதாந்தம் சித்தாந்தம் கிடையாது. இந்த கதையில இருக்கிறவங்க தன்னுடைய பிறவி, அதாவது இந்த ஜோசப் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு அனாதை ஆசிரமத்துல கருணை இல்லத்துல வளரக்கூடியவர். இவர் தன்னுடைய பிறப்புக்கு காரணமானவங்க யாரு, அம்மா அப்பா யாரு அப்படின்னு அந்த ஏக்கத்திலேயே வளரக்கூடிய ஒரு சிறுவனாக இருந்து இப்போ ஆங்கில ஆசிரியராக பணிபுரியக்கூடிய ஒரு நபர். அதே போல ரத்னவேலு அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவருக்கு என்ன பிறப்பின் ரகசியம் தெரியும்னா, அவர் வந்து அவருடைய பரம்பரையில ஏதோ ஒரு மூதாதையர் ஒரு பெண்ணுக்கு அவங்க மூதாதையரில் அவங்க பெண் வழியில ஏதோ ஒரு தீங்கிழைச்சதுனால அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன பயத்தை புடிச்சுக்கிட்டு பரம்பரை ரீதியாக பிறக்க போகும் பெண் குழந்தைகளுக்கு அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா அது துன்பப்படுமே, அதுக்கு நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பயத்துல அவர் அந்த தனக்கு பிறக்க போற குழந்தையினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு அவர் ஒரு முனைப்பு நிகழுது. இந்த ரெண்டு முடிச்சுகள்ல இருந்து இவங்க எப்படி தன்னை விடுவிச்சுக்கிறாங்க அப்படிங்கறதான் கதையின் போக்கு. இதுக்கு இடையில நிறைய கிளை கதைகள். இப்போ ஆரம்பத்திலேயே முதல் இரண்டு இடத்திலேயே கதையோடைய முதல் இரண்டு அத்தியாயத்திலேயே, அதை அத்தியாயம்னு சொல்றதா இல்ல ஃபர்ஸ்ட் கதை முடிஞ்சு செகண்ட் அப்படின்னு 1 2 3 கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்து ஜோசப்பை பத்தியும் ரத்னவேலு பத்தியும் ரொம்ப அழகா அந்த கேரக்டரைசேஷன் கொடுத்துருக்காங்க. அதுல இங்க வந்து நம்மளுடைய மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் ஆர்வம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை பத்திய தேடல்ல வந்து எங்க பார்த்தாலும் அதுவாகவே அது பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஜோசப் வந்து யாரை பார்த்தாலும் இவனுக்கு தெரிஞ்ச அந்த ஒரு குறியீடு, அதாவது இவன் அனாதை இல்லத்துல கொண்டு வந்து இவனை போடுறப்போ அந்த அனாதை இல்லத்துல இருந்த அந்த அந்தோணி அம்மாள் அப்படிங்கிறவங்க கொண்டு வந்து போட்ட அந்த பெண்ணோட அடையாளங்களை பார்த்திருப்பாங்க. அதுல வந்து வலது கண்ணுக்கு கீழே ஒரு மரு இருக்கும், இரண்டு கைகளில் வந்து புறம், இரண்டு புறத்திலையும் கைகளுடைய புறத்திலையும் வந்து பாம்பு படம் வரைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவாரு, பார்க்கிற பெண்கள்கிட்ட எல்லா நடுத்தர வயல் பெண்கள்கிட்ட எல்லாத்தையும் அதை தேட ஆரம்பிப்பாரு. நினைவுலையும் அப்படியே முகத்தோட முகம் பார்க்க முடியாதுன்னு எல்லா கைகள்லையும் விதவிதமான மோதிரம் போட்ட கைகள், போடாத கைகள், சுருங்கிய கைகள், இந்த மாதிரி நிறைய கைகளை அவர் எப்போ யார் பேசினாலும் பெண்கள் நடுத்தர வயது பெண்களை பார்த்தா கைகளை பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி கனவுகள்ல விதவிதமான பாம்புகளும் கைகளும் வந்து அவரை அலைக்கழிச்சுது அப்படின்னு சொல்லி முதல் பகுதியை ஆரம்பிப்பாரு. இங்க மனமானது ஒரு விஷயத்த புடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து தொடர்ந்து அதை பத்தியான சிந்தனையிலேயே சிக்கிக்குது, அந்த லூப்லயே சிக்கிக்குதுங்கிறத இங்க அவருடைய பிறப்பு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அவருக்கு அதுக்குள்ளேயே சுழன்று இருக்காருன்னு கதையோட ஃபர்ஸ்ட் இதுலயே ஆரம்பிக்கிறாங்க. ரத்னவேலுக்கு எப்படி ஆரம்பிக்கிறாங்க, இன்ட்ரோடக்ஷன் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு பெண்ணை சந்திப்பார். கங்கை கரையோரத்துல ஒரு பெண்ணை சந்திப்பார். அந்த பெண்ணு வந்து ரொம்ப அப்படியே சுருட்டு புடிச்சிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மூர்க்கமா இருக்க மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு அவருக்கு வந்து அந்த பெண்ணு எங்கேயோ தொடர்பு இருக்குன்னு யோசிப்பாரு. அப்புறம் அவருக்கு சட்டுன்னு யோசனை வரும், என்னன்னா அது அவருடைய ஏதோ ஒரு வகை தங்கை முறை ஆகுது. இவங்க அப்பாக்கு வந்து 6, இந்த ரத்னவேலுடைய அப்பாவிற்கு கூட பிறந்தவங்க 6 பேரு, அதுல ஏதோ ஒரு வகையில தங்கை முறையாகுது. அதுல வந்து சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட சித்தப்பாக்கு பொண்ணு அவங்க அப்படிங்கறது அவருக்கு தெரியுது. அவருக்கு வந்து உடனே ஒரு மாதிரி ஒரு பயம் வருது. அந்த பயத்திலேயே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அம்மாவும் என்ன சுருட்டு பிடிச்சிட்டு இருக்க அம்மாவும் இவனா ரத்னவேல மட்டுமே கூப்பிட்டு எனக்கு டீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லவும் ரொம்ப பயம் பிடிச்சிருது. அதுக்கப்புறம் ஜோசப் கிட்ட இதெல்லாம் சொல்றாரு ரத்னவேலு, இந்த மாதிரி ஏன் என்ன மட்டும் கூப்பிடணும், எங்க குடும்பத்துல இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அந்த பிரச்சனையை விவரிக்கிறாரு. என்னன்னா அவங்க குடும்பத்துல எப்படி ஆன பிரச்சனைன்னா, அவங்களுடைய மூதாதையர்ல அதாவது இவங்க ஜென்ரேஷன்லாம் தாண்டி ஒரு மூணு தலைமுறைகளுக்கு 4 தலைமுறைகளுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு. அவரு தன்னோட பெண் வந்து கீழ் ஜாதி பையனை ஒருத்தனை விரும்பினான்னு சொல்றதுக்காக விஷம் வச்சு கொன்னுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து அவங்கள படாத பாடு படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியும், அவரையும் அவங்க மனைவியும் படாத பாடு படுத்துச்சுங்கிற மாதிரியும், அந்த இறந்து போன பெண்ணுடைய அம்மா வந்து ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி யாரையோ விரட்டிக்கிட்டே இருப்பாங்களா. அவரோட அந்த இறந்து போன அந்த பெண்ணுடைய அப்பா வந்து கிணத்துல விழுந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த சாபம் இது வழி வழியா எங்க குடும்பத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்போ இந்த மாதிரி பெண்கள்ல எங்க குடும்பத்துல பிறக்கிற ஏதோ ஒரு சில பெண்களுக்கு ஒரு மாதிரி அவங்க மூர்க்கமாயி தன்னுடைய மனச்சிதறலுக்கு ஆளாகிடுறாங்க. அப்போ இந்த பொண்ணும் அப்படிதான் அப்படின்னு சொல்லி அந்த கதையை வந்து ரத்னவேலு ஜோசப் கிட்ட சொல்றாங்க. அப்ப ஜோசப் சொல்றாரு, நீங்க தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. வந்து அன்னைக்கு நைட் 2 பேரும் ஒன்னா படுப்பாங்க. படுத்தா கூட அந்த பெண்ணுடைய ஞாபகம் வந்து தன்னுடைய முகத்திலேயே வந்து சுருட்டை வீசுற மாதிரி, உனக்கு தெரியுமா தென்னையம்மாள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அந்த இறந்து போன பெண்ணினுடைய பேர் தெரியுமான்னு சொல்லி முகத்துல சுருட்டு ஊதுற மாதிரி திடுக்குன்னு எந்திரிப்பாங்க. அப்ப ஜோசப் சொல்லுவாரு, உங்களுடைய பயம்தான் இப்போ உங்களுக்கு முக்கியமான அதுக்கான வித்தை திறக்க போகுது, நீங்க பயப்படாதீங்க, இதெல்லாம் கற்பனை அப்படின்னு நம்புங்கன்னு சொல்லி சொல்லுவாரு. அதாவது ஒரு மனுஷன் பயப்படும் போதுதான் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துருமோ நடந்துருமோன்னு பயப்படும் போதுதான் தனக்கு நடக்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுக்கான அந்த சாவியும் அவன் திறந்துக்கிறாங்கிற மாதிரி இந்த இடத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க. இது உங்க கற்பனை, விட்டுருங்க, நகர்ந்துருங்கன்னு சொல்லுவாங்க.
இது ஒரு புறம் இருக்க, இங்க ஜோசப் தன்னுடைய பயணத்தை தேடிக்கிட்டே இருக்காரு. அம்மா எங்க இருக்காங்க, அம்மா எங்க இருக்காங்கன்னு. அப்போ எல்லா பெண்களுடைய கைகளை பார்க்கிற மாதிரி அவர் கூட வேலை பார்க்கிற ஒரு பெண்ணினுடைய கையை உற்று பாப்பாரு. அந்த பெண்ணினுடைய பேர் தான் ரோசி. அப்படி ஒரு நாள் கையை உத்து பார்த்துட்டு இருக்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு அந்த பெண்ணினுடைய கையை ஹோல்டு பண்றாரு. பண்ண உடனே அந்த பெண் முதல் நிராகரிச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பரஸ்பரம் ரெண்டு எனக்கும் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்களுடைய காதலை புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, உனக்கு தெரியும்ல நான் அனாதை தான், உங்க வீட்டுல எப்படிலாம் சம்மதிப்பாங்கன்னு அந்த பேச்செல்லாம் வரும்பொழுது அப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு அந்தோணியம்மாள் அவங்க கருணை இல்லத்துல வந்து சொல்லியிருக்காங்க, என்கிட்ட வந்து என்னை போட்டுட்டு போனவங்களுக்கு இந்த அடையாளம் இருக்கா அப்படின்னு அந்த ரோசிங்கிற பெண்ணுகிட்ட பகிரும் போது அந்த பெண் வந்து சொல்றா, அப்படியா, ஓ, இதெல்லாம் அடையாளம் கரெக்டு தானா அப்படின்னு கேட்டோன்னா ஆமானோன்னு, என்னுடைய தூரத்து சொந்தம் எனக்கு அத்தை முறை ஆகுது, அவங்களுக்கு நீ சொன்ன அடையாளம் எல்லாம் இருக்கு, ஆனா அவங்க கன்னியாஸ்திரி அப்படின்னு சொல்லி சொல்றா. உடனே இவரும் வந்து கன்னியாஸ்திரியா, உடனே அதுவும் மனம் அதீத கற்பனைகள்ல புரள ஆரம்பிக்குது. ஒருவேளை அவங்க வந்து என்னை போட்டதுக்கு அப்புறம் கன்னியாஸ்திரி ஆனாங்களா, இல்ல வேற யாராவது கொடுத்து போட சொன்னாங்களா, ஒருவேளை தப்பான பிறப்பு நான் பிறந்துட்டேனா அப்படின்னு சொல்லி அது அடுத்த பயங்களை ஆரம்பிக்குது. அப்புறம் ரோசி வந்து நீ எதையும் வந்து இப்ப ரொம்ப குழப்பாத, நான் அப்பா கிட்ட கேட்டு அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மள அவங்க தொடர்பு கொண்டு உண்மையான ரியாலிட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோசி சொல்றா. அவங்க அப்பாட்ட வேறு விதமாக டைரக்டா இந்த மாதிரி விஷயம்னு எதுவும் சொல்லாம, ஏன்னா அவங்க அப்பா வந்து இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஒருவேளை ஜோசப்பை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்கிறதுனால அவங்க அப்பாட்ட அதெல்லாம் மறைச்சிடுறா. மறைச்சிட்டு நான் அத்தைய நான் வேற ஒரு விஷயத்துக்காக அஃபிஷியலா பார்க்கணும்னு சொல்லிட்டு ஜோசப்பை கூட்டிட்டு போறாங்க. அங்க கன்னியாஸ்திரியா அவங்க இருக்காங்க. அப்போ அவங்கள பார்த்துட்டு அவங்க இந்த என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஆமா நான் நர்ஸா தான் வேலை பார்த்தேன், அது நீ என்னுடைய குழந்தை இல்லப்பா, அதை தெரிஞ்சுக்கோ, உன்னை கொண்டு வந்து கொடுத்தது வந்து நீ பிரசவத்துக்கு ஒரு பெண்ணால இங்க வந்து அட்மிட், ஒரு பிரசவம் நல்ல நிறைமாத பெண் வந்து எங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. அவங்க அப்பா, அந்த பெண்ணினுடைய அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு அம்மா கிடையாது, புருஷன் இறந்துட்டாரு, இப்ப நான் தான் பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன், இப்போ நீங்க இந்த குழந்தைய வந்து பிரசவிச்சு கொடுங்க, இந்த பெண்ணுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நாங்க ஹெல்ப் பண்ணோம். ஆனா அந்த பெண் என்ன பண்ணாங்கன்னா 3 நாளைக்கு அப்புறம் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நாங்க மனசே இல்லாம தான் போய் உன்னை கருணை இல்லத்துல போட்டோம், இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதுக்கான விஷயங்களை அவங்க சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஜோசப்க்கு சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதான்னு தெரியல. ஏன்னா இங்க ஒரு பெண்ணால கைகளை தேடியப்போ ஒரு பெண்ணை கையை பிடிக்கும் போது ஒரு லீடு கிடைச்சது. ஆனா அந்த லீடே வந்து அடுத்த லீடுக்கு எடுத்துட்டு போகுது. அந்த கதையை பத்தி யார்கிட்ட தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கப்போ மறுபடியும் அந்த கன்னியாஸ்திரி அவங்க சொல்றாங்க ஒரு விஷயம். ஒரு சில வருஷங்கள் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வந்தாங்க. அந்த பெண் வந்து கூட ஒரு இங்கிலீஷ் ஒரு ஆங்கிலேயர் பையன் மாதிரி ஒருத்தர் கூட இருந்தான்.
வந்து உன்னை கருணை இல்லத்துல பார்த்துட்டு போனாங்க, நீ ஃபாதர்கிட்ட கேளு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஃபாதர் இறந்து போயிருப்பாரு. இவங்க கருணை இல்லத்துக்கு போய் பழைய ஹிஸ்டரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்ப இதோட இவங்களோடது நிக்குது. இதுக்கு இடையில இங்க ரத்னவேலுக்கு ஏற்கனவே கல்யாணமாயி ஒரு பையன் இருக்கான். இங்க வந்து அவர் நல்ல குடும்பம் நடத்திட்டு இருப்பாரு. ஆனா இவர் வந்து பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த ரத்னவேலுக்கு வந்து கூட வேலை பார்க்கிற உமா அப்படிங்கிறவங்களோட ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அந்த உமா அவங்க வந்து ஒரு விவாகரத்து ஆனவங்க. இந்த உமாவை வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரெண்டு பேரும் நினைக்கல. ஆனா ஒரு சந்தர்ப்பத்துல ரெண்டு பேருக்கும் அறியாமலேயே அதை வந்து ஏத்துக்கிறாங்க. அதை முதல்ல ப்ரொப்போஸ் பண்றது உமா தான் ப்ரொப்போஸ் பண்றாங்க, நான் உங்களை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னு. இது ஊர் உலகம் என்ன பேசும், நம்ம பேங்க்லயே என்ன பேசுவாங்கங்கிற மாதிரி பயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் அவங்களே ஒரு பிளான் போட்டு உமா முதல்ல வந்து பேங்க்ல இருந்து வெளியே போகிறா, வேற பேங்க் பிரான்ச் போறா. அவளுக்கும் தெரியும் இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிய மனம் இல்லாம மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயம் அவருடைய முதல் மனைவிக்கு தெரிய வருது. 4 நாட்கள் வந்து வீட்டுக்கு வராம இருப்பாரு. ஆனா முதல் மனைவி வீட்டுக்கு 5வது நாள் போகும்போது அந்த மனைவி, முதல் மனைவி எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டா. அங்க வந்து பேசாம இருப்பா. அவருக்கு பிடிச்சதெல்லாம் ஆக்கி போடுவா. நல்ல கேசரியோட பொங்கல் வச்சு ரொம்ப சந்தோஷமா வரவேற்பா. அதுக்கப்புறம் தனக்கு தெரிஞ்ச விதத்துல எல்லாம் இனியாவது கணவனை வந்து தன் பக்கத்துல வச்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு மன உணர்வு அவளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த எதுவும் வாயை திறந்து கேட்டக்கூடாதுன்னு இருப்பா. அதே போல கேட்காமையும் இருப்பா. அப்புறம் ரத்னவேலே வந்து என்ன சொல்லுவா அப்படின்னா, இந்த மாதிரி மன்னிச்சிரு, என்னையும் தெரியாம இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவ ரொம்ப அழுவா. அழுதுட்டு தன்னுடைய கணவனுக்கு இனி என்ன செய்ய வேணும்னு யோசிக்குவா. ஏன்னா தனக்கு தன்னுடைய குழந்தைக்கும் பாதுகாப்பு தன்னுடைய கணவனை தவிர வேற இல்லை, இதை விட்டா வேற ஒண்ணும் பண்ண முடியாது, அதுவும் இல்லாம விட்டு பிரியவும் அவளுக்கு மனசு இருக்காது. அதனால அதை ஏத்துக்குவா. ரத்னவேலும் வந்து ரொம்ப சந்தோஷமா அன்று இரவு அங்க இருப்பான். அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கும். பரிபூர்ணமா அவளும் அவங்கள ஏத்துக்குவாங்க. இது ரத்னவேலுவோட ஒரு பார்ட். ரெண்டாவது ரத்னவேல் வந்து இப்போ அந்த இரண்டாவது மனைவியோட சந்தோஷமா ஒரு வீட்டுல தனியா இருக்கும் பொழுது அவ வந்து கன்சீவ் ஆகுறா. இப்ப கன்சீவ் ஆகும்போது இவனுக்குள்ள ஒரு பயம் தொற்றுது. இதற்கு இடையில அவங்களுடைய சொந்த ஊருக்கே போய் அவங்க சித்தப்பாவை பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்போ இவ தங்கச்சியை பார்த்ததை அந்த சித்தப்பாட்ட சொல்லுவான். அந்த சித்தப்பா வந்து ஐயோ இது ஊர்ல நீ வேற யார்ட்டையும் சொல்லலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழு அழுன்னு அழுவாரு. அழுதுட்டு அன்னைக்கே அவர் வந்து அவரும் இறந்துருவாரு.
துர்மரணம் அவருக்கும் ஆயிடும். இதெல்லாம் கேட்டு இந்த பயமும் இருக்கும். இந்த சமயத்துல அவ கன்சீவா வேற இருப்பா. இப்படி கன்சீவா இருக்கும் பொழுது இவனுக்குள்ள உள்ளூர பல பயங்கள் உள்ள ஓடிட்டே இருக்கும். பிறக்க போவது பெண்ணாக இருந்தா அதுவும் மனச்சிதறல்களோட இருக்கும். அப்பப்போ அந்த சுருட்டு பிடித்த பெண்ணினுடைய முகமும் வந்து போகும். இது முதல் பகுதி. அடுத்த இரண்டாம் பகுதியில ஜோசப்பினுடைய அம்மாவினுடைய அந்த கதையை ஃபுல்லா முற்றிலுமா சொல்றாங்க. அவங்க அம்மா எப்படி வந்து எதனால ஜோசஃப கருணை இல்லத்துல விட்டாங்க அந்த கதையும், அவங்க அம்மாவிற்கு அம்மாக்கு நடந்த ஒரு சோக கதையும் அதுக்குள்ள எல்லாமே சொல்லிட்டு வராங்க. கடைசியாக இங்க ஜோசப் அவங்க அம்மாவை மீட் பண்ணுவானாம். அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அம்மாவை பார்க்கணுங்கிற அந்த போராட்டத்தை அவன் தொடுவானா. இது இங்க இவன் ரத்னவேலு அவனுக்குடைய பெண்ணை ஏற்றுக்கொள்வானா அப்படிங்கிறது ஒவ்வொரு அழகாக ஒவ்வொரு இடங்கள்லயும் அவங்களுடைய அந்த மாற்றம், மனமாற்றம் நிகழ்கிறத ரொம்ப அழகா குறிப்பிட்டிருப்பாங்க. இங்க நம்ம வாழ்க்கையில அப்படிதான் ஒவ்வொரு பிறப்புக்கு பின்னாடியும், இந்த மனித பிறப்புகள்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒவ்வொரு பிறவி ஒவ்வொரு முகங்களுக்கு பின்னாடியும் ஆயிரம் ஆயிரம் கதைகள் இருக்கு. இதுல இந்த கதைகள் எல்லாத்துலயும் அடிப்படையா ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும் அப்படின்னு தோணுது இந்த கதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம். இந்த பிறவி அப்படிங்கிற அந்த பெருங்கடல்ல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான் வேணும். அடிப்படையா மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தணும். அந்த அன்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீ இப்படிதான் இருக்கணும், உன் விருப்பத்துக்கு நீ இருக்கக்கூடாது, உன்னுடைய எல்லைகளை நீ தாண்டக்கூடாது, உன்னுடைய ஆசைகள் வந்து திருப்திகரமாக அமையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களை ஏதோ ஒரு விதத்துல கட்டுப்படுத்தும் போது அந்த கட்டுப்பாடுகளுக்குள்ள அவங்க இருக்கவும் முடியாம அதை மீறவும் முடியாம எங்கெங்கேயோ எந்த பாதையில போகிறதுன்னு தெரியாம அந்த பெருங்கடல்ல கரை ஒதுங்க முடியாம ஒவ்வொருத்தரும் இந்த மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு, இங்க சொல்லுவாங்க சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கற்பனையை கட்டவிழ்த்து கொண்டே போயிட்டே இருக்கு. அந்த கற்பனையில வாழ்ந்துட்டு நிஜத்துல நிழல்ல நம்ம என்ன பண்ணணும், இப்ப கையில இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாம போயிடுது. இங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இருப்பதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு வேணும். பெரும்பாலும் இங்க வந்து எல்லாம் இங்க இந்த கதாபாத்திரங்கள் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே அவங்களுக்கு மனநிறைவு இல்லாம வேறு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நகர்ந்து போகும் பொழுது அங்க சிக்கல்கள் தான் அவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்க மட்டும் சந்திக்கல, அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த ஒட்டுமொத்த வட்டமுமே சந்திக்குது. அப்ப பிறப்பு அப்படின்னு நிகழும் போது அந்த தாயானவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். தனக்கு தேவையான ஆசைகள் எது, தேவையில்லாத ஆசைகள் எதுன்னு முதல்ல அந்த பெண்ணும் புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்றாற் போல அந்த குடும்பமும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அவளுக்கு எதை தேவையோ அதை மறுக்காம செஞ்சா அங்க முழுமையான அன்பு அவளுக்குள்ள அது கிடைக்குச்சு அப்படின்னா, அந்த சுற்றத்தாரும் அவளுக்கு கொடுத்தாங்கன்னா இங்க ஒட்டுமொத்தமா எல்லாருமே இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நீந்தி நம்மளுடைய உண்மையான அந்த அன்பின் அடியை நாம் ஒவ்வொருவரும் சேர்வோம் அப்படின்னு இந்த கதையை படிச்ச உடனே எனக்கு புரிஞ்சுது. நான் முற்றிலுமா முழு கதையும் இரண்டாவது பாகம் மூன்றாவது பாகம்லாம் சொல்லலை, அதோட சுவாரஸ்யமே அதை நீங்க படிக்கும்போது மட்டும்தான். இதை வாங்கி படிங்க. இந்த நாவலை படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கோங்க. தனக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழணும், நிறைய படிக்கணும், புத்தகங்கள் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கவங்க கோயம்புத்தூருக்கு வரும்போது கண்டிப்பா vijayapathippagam வந்து விசிட் பண்ணுங்க. தமிழ் புத்தகங்களுக்குன்னு ஒரு 3 அடுக்கு மாடி பில்டிங்ல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நிறைய புத்தகங்கள் உங்களை படிக்கவும் தூண்டும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம.